வணக்கம். இன்றைக்கி உலகின் மிகப்பெரிய Tokyo பற்றின சிறப்பு அம்சங்கள், அதன் பாரம்பரியம், பழமை, இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுருக்கமாக தான் இருக்கும். ஆனால் அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதுங்க. உலகின் மிகப்பெரிய நகரம். இவ்வளவு மக்கள் இருந்தும் போக்குவரத்து சுத்தம், பாதுகாப்பு அனைத்தும் மிக சிறப்பாக இந்த நகரத்தில் செயல்படுது. இந்த Tokyoவின் பழைய பெயர் ஈடோ. 1603இல் டோகுகவா ஷோகன் ஆட்சி தொடங்கிய போது ஈடோ japanஇன் முக்கிய மையமாக மாறியது. 1868இல் எம்பரர் மெய்ஜி ஆட்சிக்கு வந்த பின் ஈடோவின் பெயர் Tokyo என்று மாற்றப்பட்டது. Tokyo என்றால் ஈஸ்டர்ன் கேபிட்டல் என்ற அர்த்தம். Tokyo ரயில் ஒரு நிமிடமும் தாமதமாகாது. ஒரு ரயில் தாமதமானால் அதற்கு மன்னிப்பு சான்றிதழ், டிலே சர்டிஃபிகேட் கூட தரப்படும். ஷின்ஜுகு ஸ்டேஷன் தினமும் 35 லட்சம் பயணிகளை கையாளுகிறது. Tokyoவில் பப்ளிக் டஸ்ட்பின் மிக குறைவு. ஆனால் மக்கள் குப்பையை பையில் வைத்து வீட்டுக்கு கொண்டு போவார்கள். இதுவே Tokyoவை உலகின் மிக சுத்தமான நகரங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. Tokyo உணவுக்கான தலைநகரம். இங்கே ramen, sushi, street food, Michelin star hotel அனைத்தும் கிடைக்கும். Tokyoவில் மிஷலின் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்கள் மிக அதிகம். Tokyoவில் உள்ள சென்சோஜி டெம்பிள் 1400 வருட பழமையானது. அதே நகரத்தில் ஷிபுயா கிராசிங் உலகின் பிஸியஸ்ட் பெடஸ்ட்ரியன் கிராசிங். ஸ்ப்ரிங் காலத்தில் Tokyo முழுவதும் சகுரா ஃப்ளவர்ஸ் பூக்கும். இதை பார்க்க உலகம் முழுவதுமிருந்து மக்கள் வருகிறார்கள். இவ்வளவு இருந்தாலும் Tokyoவில் கிரைம் ரேட் மிக குறைவு. Tokyo கட்டிடங்கள் எர்த்குவாக் ரெசிஸ்டன்ட் டெக்னாலஜி கொண்டு கட்டப்பட்டவை. கட்டிடங்கள் உடையாமல் ஆடியே சமாளிக்கும். இது ஒரு தூங்காத நகரம். இவ்வளவு அட்வான்ஸாக இருந்தாலும் இன்னும் அவர்கள் பணத்தை அதாவது கேஷை பயன்படுத்துகிறார்கள். Tokyo ஒரு நகரம் மட்டுமல்ல, ஒழுக்கம், தொழில்நுட்பம், பாரம்பரியம் சேர்ந்து உருவான உலகின் ஒரு அதிசயம். Tokyoவில் வெண்டிங் மிஷின் எங்கும் இருக்கும். சூடான உணவு, குளிர்பானம், குடை, பூ, டை கூட இந்த வெண்டிங் மிஷின்லேயே கிடைக்கும். பழமையும் நவீனமும் ஒன்றாக இருக்கும் நகரம் Tokyo. ஒரே தெருவில் 1000 ஆண்டுகள் பழமையான கோயில், அடுத்த தெருவில் ரோபோ கஃபே, நியான் விளக்குகள். இதுதான் பழமையும் நவீனமும் கலந்த நகரம் Tokyo. 1868க்கு முன்பு Tokyo ஒரு சிறிய மீனவர் கிராமமாக இருந்தது. இன்று உலகின் முன்னணி நகரமாக மாறியுள்ளது. இந்த பரபரப்பான நகரில் 3.7 கோடி மக்களுக்கு அதிகம் பேர் வாழ்கிறார்கள். இவ்வளவு மக்கள் இருந்தாலும் நகரம் மிகவும் ஒழுங்காக கட்டுக்கோப்புடன் இயங்குகிறது.